Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் உங்களே. TNPSC தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம் வந்து பார்க்க போறோம். ஸோ அதுல அணியின் வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பதிமூன்று வகை வந்து இருக்கு. ஸோ அதுல நம்ம முதல் ஏழு வகையை வந்து இன்றைய வகுப்புல பார்க்க போறோம். ஸோ அணி அப்படின்றது என்ன பண்றாங்க, அணி அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புலவர்கள் தாம் இயற்றும் பாடல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா அழகை கூட்டுவதற்காக என்ன பயன்படுத்துறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணியை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ எங்க எவ்வாறு எங்கெங்க அணி வந்து பார்த்தீங்கன்னா பயின்று வருகிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஸோ கவிஞர்கள் தங்கள் கற்பனை தரத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்கள் இருக்குல்ல, அந்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகை சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது தான் என்ன சொல்லணும்னா அணி இலக்கணம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அணி என்பதற்கு என்ன பொருள்னா அழகு என்று பொருள் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப நம்ம இதுவும் நமக்கு ஒரு கேள்வியை கேட்டோம், அணினா அழகு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி யார் வந்து பயன்படுத்துற அணி இலக்கணத்தை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம் யார் பயன்படுத்துறதை விளக்குதுன்னா புலவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாடல்கள்ல என்ன பயணி பயின்று வருது அப்படின்னு சொல்லி விளக்குறதா அணி இலக்கணம்னு சொல்றோம். ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இயல்பு நவிர்சு அணி அப்படின்னு சொல்றோம். ஸோ இயல்பு நரி நவிர்சு அணினா இயல்பா இருக்கிறத அப்படியே சொல்றதுதான் என்ன சொல்றோம்னா இயல்பு நவிர்சு அணி அப்படின்னு சொல்றோம். அப்ப இயல்பா இருக்கிறதுனா ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவதா என்ன சொல்றோம்னா இயல்பு நவிர்சு அணி அப்படிங்க. அப்ப உள்ளது உள்ளபடி அழகுடன் சொல்லணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப உள்ளது உள்ளபடியே அப்படின்றது அழகுடன் கூறுவதுதான் இயல்பு நவிர்சு அணி அப்படிங்க. இதனை தன்மை நவிர்சு அணி என்றும் கூறுவர். அப்ப இயல்பு நவிர்சு அணிக்கு இன்னொரு பேர் என்ன, தன்மை நவிர்சு அணி, உள்ளது உள்ளபடி அழகாக கூறுவது. எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்தில் மேயது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்றாங்க. சோ அம்மா எனக்கு அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி அப்படின்னு. சோ அப்ப இயல்பா அங்க நடக்கக்கூடிய காட்சி, அந்த காட்சியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடி வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாரு புலவர் வந்து. சோ அப்ப இங்க என்ன அணி பயின்று வருது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இயல்பு நவிர்சு அணி பயின்று வருது. சோ அல்லது தன்மை நவிர்சு அணி பயின்று வருது. பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார் புலவர் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இது இயல்பு நவிர்சு அணி அப்படின்னு. அப்ப இந்த எடுத்துக்காட்டு அப்படியே கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன அணி பயின்று வருது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா வந்து இயல்பு நவிர்சு அணி அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்ப தன்மை நவிர்சு அணி அப்படின்னு சொல்லலாம், எல்லாரும் இயல்பு நவிர்சு அணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சோ அப்ப இயல்பா என்ன இருக்கோ அதை வந்து சொல்றது அப்படின்னு சொல்றோம். வந்து கண்ணுக்கு முன்னாடி அழகா வந்து சொல்றது வந்து. சோ அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லி வந்து மிகவும் அழகாக இருக்கும். அடுத்து உயர்வு நவிர்சு அணி வந்து உயர்வுனா மிகுதிப்படுத்தி சொல்றது. எப்படி மிகுதிப்படுத்தி சொல்றாங்க அப்படின்றத பார்ப்போங்க. சோ ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது அப்படின்றதா என்ன சொல்றோம்னா உயர்வு நவிர்சு அணி அப்படின்னு சொல்றோம். அப்ப எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா குளிர் நீரில் குளித்தால், சோ குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோ தாத்தா என்ன பண்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு இது ஒத்துக்காது, அது ஒத்துக்காது, இது ஒத்துக்காது, அதனால நான் இதை வந்து நான் பாடி கூப்பிட்டேன் அப்படின்றார். அப்ப பாதாள கங்கை வந்து அந்த குழந்தை குளிப்பாட்டுமானா கிடையாது.
ஆனா என்னன்னா இது வந்து மிகுதிப்படுத்தி சொல்றது வந்து. ஸோ அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியை தண்ணி ஊற்றி அதை சூடு பண்ணி அந்த சூடு வந்து பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் அந்த குழந்தையை குளிப்பாட்டியிருப்பாங்க. ஆனா அதுக்கு கொடுக்குற அந்த பில்டப் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த பில்டப் தான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயர்வு நவிர்சு அணி. அப்ப குளிநீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஆனா இதுல சொல்லக்கூடிய வார்த்தை வந்து கூதல் அடிக்க தான் செய்யும், குளிநீரில் குடிச்சால் வந்து, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, அதுவும் கரெக்ட் தான் வந்து. ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று அப்படி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆகாச கங்கை பாதாள கங்கை தான் கொஞ்சம் என்ன பண்ணா மிகுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உயர்வு நவிர்சு அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உருவக அணி அப்படின்னும் போது ஓமை வேறு ஓமைக்கு வரும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே தோன்றுபடி கூறுவதுதான் என்னன்னா உருவக அணியாகும். அப்போ ஓமை வேறு ஓமைக்கப்படும் பொருள் வேறு அப்படின்னு இல்லாமல் இரண்டும் வந்து ஒன்றே என்பது போல தோன்றுச்சு அப்படின்னா அது உருவக அணி. இதில் ஓமைக்கப்படும் பொருள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்னும் ஓம் ஓமை அப்படின்றது வந்து பின்னுமாக அமையும். அப்ப எது முன்னாடி அமையும் எது பின்னாடி அமையும் அப்படின்றது முக்கியம். ஸோ அதே மாதிரி ரெண்டும் வேறு மாதிரி இல்லாம ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தோன்றுச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து உருவக அணி. அப்ப தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது அப்படின்னா ஓமை ஆகும் அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் தமிழாகிய தேன் என்னும் தமிழாகிய தேன் எனும் பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேன் என்று கூறுவது உருவகமாகும். அப்ப தேன் போன்ற தமிழ் போன்ற அப்படின்னு வந்து அது வந்து உவமை நமக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்ப தமிழாகிய தேன் என்னும் பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேன் அப்படின்னு சொல்லி என்று கூறுவது உருவகமாகும். அப்ப எதை உருவகப்படுத்தணும் அப்படின்னா தமிழை வந்து தேனுக்கு நிகராக நம்ம உருவகப்படுத்தணும். தேன் எப்படி இருக்கும்? மிகவும் சுவையா இருக்கும் வந்து. ஸோ அப்ப அந்த சுவை அப்படின்னா நம்ம மகிழ்ச்சி கொடுக்கும். அப்ப தேன் போன்றது எதுனா தமிழ் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப தேன் போன்ற தமிழ் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அது உவமை. அதே தமிழ் தேன் என்று சொன்னா அது வந்து உருவகம். வெள்ளம் போன்ற இன்பத்தை அப்படின்னும் போது இன்ப வெள்ளம் என்று கூறுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கடல் போன்ற துன்பத்தை வந்து என்ன சொல்றோம்னா துன்ப கடல் என்று கூறுவதும் உருவகமாகும் வந்து. ஸோ அப்ப போன்ற அப்படின்னு வந்தா உவமை. அதற்கு பதிலாக நம்ம மாற்றி என்ன பண்றோம், அதை வந்து உருவகப்படுத்துறோம். எப்படி உருவகப்படுத்துறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்பம் வந்து வெள்ளமா இருக்கு, அப்ப இன்ப வெள்ளம் வந்து, அப்ப வெள்ளம் போன்ற இன்பத்தை அப்படின்னா உவமை. அதை இன்ப வெள்ளம் சொன்னா உருவகம் வந்து. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா கடல் போன்ற துன்பம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உவமை. எதுக்கு ஒப்புப்படுத்தணும், துன்பம் எப்படி இருக்கு, கடல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஸோ அது வந்து உவமை. அதே துன்ப கடல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து உருவகம் சொல்லுவோம். அப்ப எது உருவகம் அப்படின்னு நம்ம கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப துன்ப கடல் உருவகம், தமிழ் தேன் அப்படின்றது உருவகம் சொல்லுவோம். ஸோ அப்ப தமிழ் தேனும் துன்ப கடலும் உருவகமா இருக்கு, வெள்ளம் போன்ற அப்படின்ற இன்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்க உவமை பயின்று வருது. ஸோ இப்ப நம்ம செய்யுள்ள என்ன வருது அப்படின்னா வையம் தகலியாக, வார்க்கடலின் நெய்யாக, வெய்ய கதிரோன் விளக்காக, செய்ய சுடர் ஆலியன் அடி அடிக்கே சூட்டினன் சொல்மாலை இடர் ஆளி நீங்கு நீங்குகவே என்று அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பக்தி இலக்கியத்துல வரக்கூடிய பாடல். இப்பாடல் பூமி அகல் விளக்காகும். பூமி என்ன பண்ணாங்க, அகல் விளக்கா மாத்திட்டாங்க வந்து. கடல் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நெய்யாக மாத்திட்டாங்க. கதிரவன் வந்து சுடராக மாத்திட்டாங்க வந்து. சோ இப்படி உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. எனவே இப்பாடல் வந்து பயின்று வரக்கூடிய அணி என்னன்னா உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப வையம் தகலியா, வார்க்கடலே நெய்யாக, இப்ப போன்ற அப்படின்னு வரல வந்து. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா தகலி போன்ற வையகம் வந்து, நெய் போன்ற வார்க்கடல் அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஓமை வந்து. அப்படியே மாத்தி போடுங்க. மாத்தி போட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா வையம் தகலியா, வார்க்கடலே நெய்யாக, வெய் கதிரோன் விளக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. விளக்கு போன்றது என்னது, வெய் கதிரோன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சூரியனை வந்து விளக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை அப்படியே முன்னாடி போட்டு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து உருவகமா மாறுது. அப்ப இங்க என்ன அணி வந்து பயின்று வருது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா வந்து உருவக அணி பயின்று வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பாடலில் பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இப்பாடல் வந்து உருவக அணி அமைந்ததாகும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்ப ஓமை அப்படின்னா போன்றன்னு வரும். அதை அப்படியே நம்ம தூக்கி முன்னாடி போட்டு பின்னாடி போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உருவகமா மாறிடும். அப்ப முன் பின்னுமாக மாற்றப்பட்டு நம்ம சொன்னோம்னா அது வந்து உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்து ஏகதேச உருவக அணி என்ன? அறிவு எனும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்க வேண்டும். இந்த இத்தொடரில் வந்து அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது, அறியாமை இருளாக வந்து பார்த்தீங்கன்னா உருவகப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கூறப்படும் இரு பொருள் ஒன்றை உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது அப்படின்றது ஏகதேச உருவக அணி. ஸோ அப்ப ஏகதேசம் அப்படின்னா என்னன்னா ஒரு பகுதியை மட்டும் சொல்றது அப்படிங்கிறோம். ஸோ அதான் ஏகதேசம். அப்ப உருவக அணி அப்படின்னும் போது நம்ம என்ன பண்றோம்? அறிவு எனும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்க வேண்டும்னு. அப்ப அறிவு எனும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்கணும். அப்ப அறியாமை இருள் அப்படின்றது நம்ம விளக்கலாம், நம்ம சொல்லலை, ஆனா நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்ப அறிவு எனும் விளக்கை வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அப்ப அறிவு அப்படின்றது அறிவு அறிவு என்பது வந்து விளக்கு. அப்ப விளக்கை போன்ற அறிவு அப்படின்னும் போது அது அறிவு விளக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அறிவு எனும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்க வேண்டும். அப்போ ஒன்று மட்டும் தான் விளங்குது, இன்னொன்று என்னன்னா அறியாமை அப்படின்னு நம்மளே வந்து என்ன பண்றோம், ஒரு இருள் அப்படின்னு நினைச்சிடும். ஸோ அப்படி நம்ம நினைக்கக்கூடியது ஒரு பகுதி மட்டும் விளக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஏகதேசம் உருவக அணி அப்படின்னு சொல்லுவோம் வந்து. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து உருவக அணி பார்த்தோம். இப்போ பார்க்கறது வந்து ஏகதேச உருவக அணி இருக்கும். அடுத்து உவமை அணி. மயில் போல ஆடினார், மீன் போன்ற கண் வந்து. ஸோ இப்போ போன்ற அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். அப்போ போன்ற போல அப்படின்னு வந்துச்சுன்னா வந்து என்ன சொல்றோம்னா உவமை அணி. இத்தொடரில் நடனம் ஆடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் வந்து பார்த்தீங்கன்னா மீனையும் ஒப்பிட்டுள்ளனர் அப்படின்னா, இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை வந்து பார்த்தீங்கன்னா மயில் மீன் வந்து உவமை அப்படின்னு சொல்றோம், அல்லது ஓமானம் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஊமையால் விளக்கப்படும் பொருளை வந்து ஓமேயம் என்பர் வந்து. ஸோ அப்போ ஊமையால் விளக்கப்படும் பொருள் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பெண் வந்து சிலனா கண் அப்படின்னு சொல்றோம். இத்தொடரில் வந்துள்ள வந்து பார்த்தீங்கன்னா போல போன்ற என்பவை ஓம உருபுகளாகும். ஸோ அப்போ நமக்கு தேர்வு நோக்கில் எது இம்பார்ட்டன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஊமை என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மயிலையும் மீனையும் ஊமையா எடுத்துக்கணும். வந்து ஓமானம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அல்லது வந்து இதுல விளக்கப்படும் பொருள் தான் என்னன்னா ஓமயம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. அதே மாதிரி போன்ற போல அப்படின்ற ஓம உருபுகள் வந்து இதுல வரும் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன் வந்து. ஸோ ஒரு பாடலில் ஊமையும் ஓமையும் வந்து ஓம உருபு வெளிப்படையாக வந்தால் அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா நம்ம ஓமை அணி அப்படின்னா. வெளிப்படையாக வந்துருச்சுன்னா ஓமை அணி அனுப்புறோம். ஸோ போல புறைய அன்ன இன்ன அற்று மான கடுப்ப ஒப்ப உரள போன்றவை வந்து பார்த்தீங்கன்னா ஓம உருபுகளாக இருக்கணும். ஸோ அப்போ ஓம உருபுகள் என்னென்ன இருக்கு அப்படின்றது இம்பார்ட்டன்ட் வந்து நமக்கு தேர்வு நோக்கில். ஸோ அப்போ போல புறைய அன்ன இன்ன அற்று மான கடுப்ப ஒப்ப உரள அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊமை உரு ஓம உருவ குறிக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது இம்பார்ட்டன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு ஊமை எனக்கு என்ன அப்படின்னா தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ கல்வி வந்து சொல்றாரு வந்து வள்ளுவர் வந்து. ஸோ மணற்கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மனிதர்கள் கற்கும் அளவிற்கு என்ன ஆகும், அறிவு பெருகும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அது என்பதை இக்குறளில் கருத்தாங்க. இதில் தொட்டனை தூறும் மணற்கேணி என்பது வந்து ஊமை வந்து. ஸோ மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு அப்படின்றது ஓமேயம் அப்படின்னா விளக்கப்படும் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அது போல் அப்படின்னு ஓம உருபு வந்து பார்த்தீங்கன்னா மறைந்து வந்துள்ளது. அப்போ ஓம உருபு இங்க என்ன இருக்குன்னா அது போல அப்படின்னு தான் மறைந்து இருக்கு. அப்ப தொட்டனை தூறும் மணற்கேணி அது போல மாந்தருக்கு கட்டணை தோறும் அறிவு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அப்போ தொடர்ந்து தோறும் மணக்கிணறு தோண்டத்தோட வந்து நீர் வந்து ஊறுது. அது மாதிரி மாந்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்க கற்க அறிவு வந்து பெருக்கும் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த அது போல் அப்படின்றது வந்து ஓம உருபு அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது மறைந்து வந்திருக்கு. இவ்வாறு ஓமை ஒரு தொடராகவும் ஓமையும் ஒரு தொடராகவும் வந்து ஓம உருபு மறைந்து வந்தால் அது நம்ம என்ன சொல்லணும், எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். அப்போ ஓமை அணி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா வந்து போன்ற போல அப்படின்னு உருபுகள் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓமை ஓமை அணி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னும் போது என்னன்னா ஸோ அது மேலே இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா முதல் வரி வந்து தொடர்ந்து தோறும் மணற்கேணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த தொடர் எதை குறிக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓமையை குறிக்குது. அதே ஓமையம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எதை விளக்குது அப்படின்னா மக்களோட அறிவை பற்றி விளக்குது வந்து. ஸோ அப்போ கற்க கற்க அறிவு பெருக்கும். அப்போ அது வந்து ஓமையம். அப்ப இவ்வாறு ஓமை ஒரு தொடராகும் ஓமையம் ஒரு தொடராகவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா வந்து ஓம உருபு அப்படின்றது மறைந்து வந்தால் அது என்ன சொல்லணும்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்லணும். அப்ப எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னா ரெண்டு தொடர் இருக்கணும். முதல் தொடர் அப்படின்றது ஓமையை குறிக்கும், ரெண்டாவது தொடர் வந்து ஓமையம் குறிக்கும். அதுக்கடுத்து ஓம உருபு மறைந்து வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அது வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி எனப்படும். ஸோ அப்ப எடுத்துக்காட்டு நம்ம நினைவுல வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ அது மூலியமா என்ன பண்ணலாம், திருப்பி நம்ம அதை வந்து சரியா வந்து நம்ம ரீகால் பண்ணி ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து இல் பொருள் ஓமை வந்து ஸோ மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல் தோன்றியது, காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. அப்ப இல்லாதது ஒண்ணு சொல்றது வந்து. ஸோ இப்ப மாலை வெயிலில் மலைத்தூறல் எப்படி இருக்குன்னா பொன்மலை பொழிந்ததுன்னு. பொன்மலை பொழியுமா? முடியாது. ஆனா பாக்குறதுக்கு அப்படி இருக்குன்றாங்க வந்து. ஸோ காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது வந்து. ஸோ இப்போ காலை கொம்பு, காலைக்கு கொம்பு இருக்கும், ஆனா குதிரைக்கு கொம்பு இருக்குமானா இருக்காது. ஆனா அப்படி இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாய்ந்து வந்தது. ஸோ அப்ப இத்தொடரில் பொன்மலை பொழிந்தது போல் வந்து கொம்பு முளைத்த குதிரை போல என ஓமைகள் வந்துள்ளன. வந்து உலகில் பொன்மலையாக பொழிவதும் இல்லை, கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. வந்து இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை ஓமையாக கூறுவது நம்ம என்ன சொல்றோம், இல்பொருள் ஓமையணி. அப்ப இல்லாத ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா ஓமையாக சொன்னோம் அப்படின்னா அது வந்து இல்பொருள் ஓமையணி எனப்படும். அப்ப எடுத்துக்காட்டு நினைவில் வச்சுக்கணும் வந்து. ஸோ அப்ப மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல் தோன்றியது, காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. அப்ப பார்க்கும்போது ஊமை அணி போல அப்படின்னு வந்திருக்கு வந்து. அப்ப கம்பேர் பண்றோம். ஸோ கம்பேர் பண்ணி சொல்றோம். அப்போ அதுல ஊமை இருக்கு, அந்த ஊமைய பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுவும் இருக்கு. ஆனா இங்க என்னன்னா இல்லாத ஒண்ணு சொல்றோம் அப்படின்றதுனால இது என்ன சொல்றோம்னா இல்பொருள் ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஐந்தாவது பிரிது மொழிதல் அணி வந்து. ஸோ ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது தான் என்ன சொல்றோம் அப்படின்னா பிரிது மொழிதல் எனப்படும். ஸோ அப்போ ஓமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ ஓமை மட்டும் தான் சொல்றோம், அதன் மூலம் சொல்ல வந்த கருத்தை சொல்லி முடிச்சிருது. ஆனா இதுல என்ன இல்ல, ஊமையும் இல்லை அப்படின்னு சொல்றோம். ஸோ கடலோடா கா கால்வால் நான் நெடுந் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. ஸோ அப்ப கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப ரெண்டு சொல்றாங்க. ரெண்டு சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்குறள் நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, இந்த கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ ஓமை இருக்கு, ஓமை மட்டும் கூறுகிறது. இதன் மூலம் ஒவ்வொருவரும் தமக்குரிய இடத்தில் வந்து என்னது அந்த சிறப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியும் அப்படின்னு. அதே வந்து தமக்கு பொருத்தம் இல்லாத இடத்தில் வெற்றி பெறுதல் இயலாது எனும் கருத்து நாம் உணர்ந்து கொள்கிறோம். எனவே இக்குறட்பாவில் பிரிது மொழிதல் அணி இடம்பெற்றுள்ளது. அப்ப நம்ம உணர்ந்துக்கிறோம், வந்து என்ன உணர்ந்துக்கிறோம், இந்த இந்த கருத்தை வந்து இந்த உவமையை வந்து பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் நம்ம பொருத்தி நம்ம உணர்ந்துக்கலாம் அப்படின்னு பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் போல போன்ற அப்படின்னு போட்டு என்ன பண்றாங்க, ஸோ உவமேயம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் விளக்கப்படக்கூடிய பொருள் அப்படின்றது அதுல வந்து இருக்க வச்சுக்கிறோம். ஸோ அப்போ ஓமை அப்படின்றது வந்து இருக்கு, ஆனா விளக்கப்படும் பொருள் வந்து எது அப்படின்னு சொல்லி இல்லை. ஸோ அப்போ என்ன சொன்னா தேர் வந்து என்ன பண்ண முடியாது, கடலை ஓட முடியாது, கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல ஓட முடியாது. ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுறது அப்படின்றது வந்து அவர்கள் அவர்கள் எந்த இடத்துல வந்து சிறப்பாக இருக்காங்களோ அங்கதான் வெற்றி பெற முடியும். அப்ப தமக்குரிய இடத்துல தான் வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றது சொல்லி வருது. அந்த அணி வந்து என்ன சொன்னா பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப பிரிது மொழிதல் அணி அப்படின்னு நம்ம கேட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பலையும் அந்த தேரையும் நம்ம நினைவு நினைவு வச்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னா வேற்றுமை அணி அப்படின்னு சொல்றோம். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு வந்து அவற்றில் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி எனப்படும் வந்து. ஸோ அப்ப ரெண்டு பொருட்கள் இடையே வந்து ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். அப்புறம் என்ன பண்றோம்னா அவற்றுக்கிடையே வேறுபடுத்தி சொல்லிடுறோம். அப்போ ஒற்றுமையை சொல்லிட்டு அப்புறம் வேறுபடுத்தி சொன்னோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதுதான் என்ன சொல்றோம்னா வேற்றுமை அணி அப்படிங்கிறோம். அப்ப வேற்றுமை அணி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து தீயினால் சுட்டப்புண் அப்படின்னு சொல்லி சொல்றோம் வந்து. ஸோ அது வந்து உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடுன்னு. ஸோ அப்போ தீயினால் அப்படின்னும் போது என்னன்னா நெருப்பு, நெருப்புனால நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா வந்து வலி ஏற்படும், துன்பம் ஏற்படும். ஸோ அப்போ திருக்குறள் முதலில் நெருப்பு வந்து, அதே மாதிரி கொடுஞ்சொல், கொடுஞ்சொல் அப்படின்னா நாவினால் சுட்ட வடு வந்து. ஸோ அப்போ என்ன சொல்றாங்கன்னா கொடுஞ்சொல் ஆகிய இரண்டும் சுடுதன்மை வந்து பார்த்தீங்கன்னா உடையது அப்படி உடையவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்போ நெருப்பு கொடுஞ்சொல் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா சுடுதன்மை உடையது என்று கூறப்படுகிறது. பின்னர் நெருப்பினால் சுட்ட காயம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆறி விடும்ட்டாங்க. அப்ப நெருப்பினால ஒரு காயம் வந்து சுடுது அப்படின்னா அது ஆறிடும். ஆனா எது ஆறாது அப்படின்னா உள்ளத்தில் ஏற்பட்ட வடு அப்படின்றது வந்து ஆறாது என்று இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடை கூறப்படுகிறது வந்து. ஸோ அப்ப தீயினால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கொடுஞ்சொல் அப்படின்றது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுடும் தன்மை கொண்டதுன்னு சொல்லிடுறேன். அடுத்து ரெண்டுமே சுட்டாலும் இதுல எது ஆறும் அப்படின்னா வந்து தீயினால் சுட்டது ஆறிடும், ஆனா நாவினால் சுட்டது அப்படின்றது ஆறாம வடுவா வந்து மனதுல வந்து இருந்துரும் அப்படின்னா. ஸோ அப்ப கவனமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கணும்னு சொல்லி வள்ளுவர் நமக்கு வலியுறுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா தீக்காயம் கூட ஆறிடும், அதை மறந்துடுவாங்க. ஆனா நீங்க ஏதாவது வந்து தவறா பேசிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுசும் மறக்காம அதை நினைவுல வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, திருப்பி திருப்பி நமக்கு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்போம். அப்ப நம்ம பேசும்போது கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் இது மூலியமா நமக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையா நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அடுத்து இரட்டரும் மொழிதல் அணி. ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது அப்படின்றத நம்ம என்ன சொன்னோம்னா இரட்டரும் மொழிதல் அணியாகும் சொன்னோம். இதனை ஸ்லேடை என்றும் கூறுவர் வந்து. ஸோ அப்ப ஒரு சொல் இருக்கணும் அல்லது இரு இரு பொருள் இருக்கணும் வந்து. ஸோ அப்போ ஒரு சொல் அல்லது என்னது தொடர் இரு பொருள் தருமாறு அமையும். அப்போ ஒரு சொல் அல்லது தொடர் வந்து என்னன்னா இரு பொருள் தர மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து இரட்டரும் மொழிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனை ஸ்லேடை என்றும் கூறுவர். அப்ப இரட்டரை மொழிதல் அப்படின்னும் போது அதுக்கு வேற ஒரு பேர் என்னன்னு கேட்டா ஸ்லேடை எப்படி பார்க்குறோம். அப்ப இரு பொருள் தருமாறு இருக்கணும், அதான் வந்து இரட்டரை மொழிதல். இப்போ ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும். நாடும் குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காயாது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு அப்படின்னு. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா தேங்காயும் நாயும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு சொல் இருக்கு, அது வந்து அல்லது தொடர் இருக்கு, அதுல வந்து இரு பொருள் தருமாறு அமைவது, அதுதான் இரட்டர் மொழிதல். இப்ப இரட்டர் மொழிதல் இன்னொரு பேர் என்ன சொன்னோம், ஸ்லேடைன்றோம். இப்பாடலின் பொருள் தேங்காய் நாய் ஆகிய இரண்டுக்கும் பொருந்துவதாக அமையுது. அப்ப இந்த பாடலா இருக்கக்கூடிய தேங்காய்க்கும் அமையுது, நாய்க்கும் அமையுது. இப்ப தேங்காயில் ஓடி இருக்கும், தேங்காயின் உட்பகுதி வெண்மைய நிறத்தில் இருக்கும். தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா கோணல் இல்லாமல் குலையாக தொங்கும். நாய் சில சமயம் ஓடிக்கொண்டிருக்கும், வந்து சில சமயம் ஒரு இடத்தில் படுத்திருக்கும். அதன் வாய் உட்பகுதி எப்படி இருக்கும், வெண்மையாக இருக்கும், குறைப்பதற்கு வெட்கப்படாது. இவ்வாறு இப்பாடல் இரண்டு பொருள் தரும்படி பாடப்பட்டுள்ளதால் இஃது நம்ம என்ன சொல்றோம், இரட்டரம் மொழிதல் அணி ஆகும். அப்ப இரட்டரம் மொழிதல் அப்படின்னா இரண்டு பொருள் தரும்படி பாடல் வந்து இருக்கும். இந்த பாடல் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுல எந்த அணி வந்து பயின்று வருகிறது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கேட்டாங்கன்னா இரட்டரை மொழிதல். ஸோ அப்போ கம்பேர் பண்ணுவோம், தேங்காய் இருக்கு நாயும் இருக்கு, ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்குமே பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பொருத்தமா இருந்தால் இரட்டரம் மொழிதல் அணி. ஸோ ஒரு அணினா அந்த அணிக்கான முதல்ல விளக்கம் என்ன தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு, அந்த எடுத்துக்காட்டை நம்ம அப்ளை பண்ணி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நினைவில் வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த கடைசியா நம்ம பார்க்க போறது வந்து பின்வரும் நிலையணிகள் வந்து. ஸோ பின்வரும் நிலையணிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலில் முன்னர் வந்த சொல்லே பொருளை மீண்டும் பல இடங்களில் வந்து திரும்ப திரும்ப வருதல் வந்து என்ன சொன்னா பல இடங்களில் வருதல் பின்வரும் நிலை அணி ஆகும். வந்து இது மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும் முடிச்சுக்கோம். ஸோ அப்ப பின்வரும் நிலை அணி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முன்னர் வந்த சொல்லே பொருளை மீண்டும் பல இடங்களில் வந்துச்சுன்னா பின்வரும் நிலை, மொத்தம் மூன்று வகைப்படும். இதுல என்ன சொன்னா சொல் வரும் சொல் பின்வரும் நிலை அணி அப்படின்னு சொன்னோம். அப்ப சொல் பின்வரும் நிலை அணினா முன் வந்த சொல்லே பின்னும் பலவிடத்தும் வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பொருள் ஆஹ் சொல் பின்வரும் நிலை அணி அப்படின்னு. அப்ப சொல் பின்வரும் நிலை அணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்த சொல்லே வரணும், ஆனா என்ன பண்ணுது, வேறு பொருள் உணர்த்துவது. அப்ப முன்னர் வந்த சொல்லே வரணும், ஆனா வேறு பொருள் உணர்த்துவது. அப்படி வரும்போது வந்து துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மலை அப்படின்னு பார்க்கிறோம். இக்கூட துப்பு என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு வேறு பொருட்களை தரும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கும்போது இதுல துப்பார்க்கு அப்படின்னா உண்பவருக்கு வந்து துப்புன்னா நல்ல அர்த்தம், நன்மைன்னு அர்த்தம். அது மாதிரி துப்பு அப்படின்னா உணவு என்று பொருள் தருவதையும் காணலாம். ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த குறளை வந்து பயின்று வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்க துப்பார்க்கு அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா உண்பவருக்கு அந்த துப்பு அப்படின்னா வந்து வந்து என்ன சொல்றோம்னா நல்ல நன்மை தரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ துப்பாக்கி நல்ல உணவா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். வந்து துப்பாய தூவும் மலை வந்து ஸோ அப்ப அந்த மலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நன்மை வந்து புரியக்கூடியதா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்படி சொல்லக்கூடிய இந்த இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ துப்பு துப்பார்க்கு அப்படின்றது ஒரு பொருளும், துப்பு அப்படின்றது வேற ஒரு பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி துப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உணவு அப்படின்னு பொருளும் தரக்கூடியது. இந்த மாதிரி வேறு வேறு பொருளை தந்தது அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து நம்ம சொல்லக்கூடியது சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போ பின்வரும் நிலையணி அப்படின்னும் போது திருப்பி திரும்ப திரும்ப வரணும். அப்படி வரக்கூடிய சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு பொருளை தந்துச்சுன்னா அது சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பொருள் பின்வரும் நிலையணி. அப்ப பொருள் அப்படின்னு எடுத்துக்கும்போது செயலில் முன் வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்னரும் பல இடங்களில் வருவது அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லுவோம். பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, அதே மாதிரி கொண்டன சொற்கள் வந்து மலர்ந்தன என்ற ஒரே பொருளை தந்தன வந்து. ஸோ வேறு வேறு சொற்கள் வரும், ஆனால் ஒரே பொருளை தரும். இதுக்கு முன்னாடி ஒரே சொல்லு தான் வரும், ஆனால் வேறு வேறு பொருளை தரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சொல்லே வந்து வேறு வேறு பொருளை தந்தா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சொல் பின்வரும் நிலையணி. இதை வந்து என்ன சொல்றோம்னா பொருள் பின்வரும் நிலையணின்னு சொல்றோம். அப்போ பொருள் பின்வரும் நிலையணினா ஒரே பொருளை தான் தரும், ஆனா வேறு வேறு சொற்கள் வந்து இருக்கும் சொல்லுவாங்க வந்து. ஸோ அப்ப அவிழ்ந்தன தோன்றி, எலர்ந்தன காய, நெகிழ்ந்தன நேர்மு நேர்முகை முல்லை, மகிழ்ந்துதல், விண்டன கொன்றை, விரிந்த கருவிலை, கொண்ட காந்தல் குலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் சொல்லக்கூடிய செயல அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன வந்து அடுத்து வந்து கொண்டன வந்து சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலர்ந்தன. நமக்கு சொற்பொருள்லேயே கூட கேள்வி கேட்டுருவாங்க. அப்ப அவிழ்ந்தன என்ன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன, இந்த சொற்கள் எதை குறிக்குன்னா மலர்ந்தன அப்படின்ற ஒரே ஒரு பொருளை குறிக்குதுங்க. அப்ப பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு அதாவது பல்வேறு சொற்கள் வந்து இருக்கும், ஆனா ஒரே ஒரு பொருளை மட்டும் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நம்ம பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து சொற்பின் அதாவது சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சொல்லும் பொருளும் வந்து ஸோ முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களில் வருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணியாகும் வந்து. இப்ப எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கு விளக்கு. இக்குறப்பாவில் விளக்கு எனும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொருளில் பல முறை வந்துள்ளதால் வந்து இது என்ன சொல்றோம் அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அப்ப நம்ம முதல்ல சொல்லும் போது ஒரு சொல்லே பல தடவை வரும், ஆனா வேறு வேறு பொருளை வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது சொல் பின்வரும் நிலையணி வந்து. ஸோ வேறு வேறு சொற்கள் வந்து ஆனா ஒரே பொருளை கொண்டு வந்துச்சு அப்படின்னா வந்து அது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா வந்து பொருள் பின்வரும் நிலையணி. அதே சொல் பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லு தான் திரும்ப திரும்ப வரும், ஒரே பொருளை குறிப்பிட்டது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல் ஒரே பொருளை ஒரு சொல் திரும்ப திரும்ப வருது, ஆனா ஒரே பொருளை குறிப்பிட்டு சொல்லிச்சு அப்படின்னா ஸோ அது என்ன சொல்றோம் சொற்பொருள் பின்வரும் நிலையணி இருக்கும். ஸோ அப்ப எல்லா விளக்கும் விளக்குல சான்றோருக்கு பொய்யா விளக்கு விளக்கு. இக்குறப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு என்னும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே பொருளில் பலமுறை வந்துள்ளதால் இது என்ன சொல்றோம் அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி ஆகும் வந்து. ஸோ அதுதான் அதனுடைய விளக்கமா வந்து இருக்கு. ஸோ இப்போ நம்ம அணி அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதிமூன்று வகையான அணிகளை வந்து நம்ம எட்டு வகையான அணிகள் வந்து பார்த்துட்டோம். இந்த ஸோ அந்த எட்டு வகையான அணிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல் அணி அப்படின்னும் போது வந்து ரொம்ப சுலபமான ஒரு அணியாக தான் வந்து முதல் அணி வந்து பார்த்தோம். ஸோ அது என்ன அப்படின்னா இயல்பு நவிர்சு அணி, இயல்பு நவிர்சு அணி அப்படி பார்க்குறோம். ஸோ இயல்பா இருக்கிறது அப்படியே சொன்னோம்னா ஸோ அது என்ன இயல்பு நவிர்சு அணி, தன்மை நவிர்சு அணி என்றும் வேறொரு பொருளிலும் அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா உயர்வு நவிர்சு அணி வந்து. ஸோ அப்போ உயர்வுனா மிகுதிப்படுத்தி சொல்றது வந்து. அப்ப மிகுதிப்படுத்தி சொல்லும் போது என்ன பண்றாரு, அந்த குழந்தைக்காக அந்த தாத்தா வந்து பாடும்போது ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்றது வந்து பாதாள கங்கையை பாடி அழைத்தா வந்துடுமா வராது வந்து. ஸோ அப்போ வந்து இதுல என்னன்னா உயர்வு நவிர்சு அணி பயின்று வருது. உருவக அணி அப்படின்னும் போது வந்து அந்த நம்ம என்ன சொல்றோம்னா தேன் போன்ற தமிழ் அப்படின்றத தமிழ் தேன் சொன்னோம்னா உருவகணி வந்து. ஸோ துன்ப கடல், கடல் போன்ற துன்பத்தை துன்ப கடல் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து உருவகணி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உருவகணி அப்படின்னு வையம் தகலியாக வந்து தகலி போன்ற வையம் அப்படின்னு சொல்லுவோம். வையம் தக தகலியா வார்கடலில் நெய்யாக அப்படின்னா ஸோ வெய்ய கதிரவன் விளக்காக அப்படின்னு சொல்லும்போது இந்த பாடல் என்ன பயின்று வருதுன்னா உருவகணி பயின்று வருது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இங்க சொல்றது எல்லாமே என்ன பண்ணணும்னா கம்பேர் பண்றோம். அப்படி கம்பேர் பண்ணும்போது என்னன்னா நம்ம ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய சொற்கள் அப்படின்னும் போது வையம் தகலியாக வார்க்கடலில் நெய்யாக அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அந்த வார்த்தை வந்து உருவகணி. ஏகதேச உருவகணி அப்படின்னும் போது நம்ம அதுல இருந்து ஏதாவது ஒரு பகுதியை மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து விளக்குது வந்து. ஸோ அப்ப வந்து அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்க வேண்டும். அப்ப அறிவு அப்படின்னு வந்து விளக்குக்கு வந்து என்ன கம்பேர் பண்ணிட்டாங்க. ஆனா அறியாமை வந்து இருள்னு அங்க சொல்லவே இல்லை. ஸோ அதனால என்ன சொல்லணும்னா அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்க வேண்டும் அப்படின்னா ஏகதேசம் ஒரு பகுதியை மட்டும் விளக்குது வச்சுக்கோங்க. ஸோ அது ஏகதேச உருவகணி. அடுத்து உவமை அணி அப்படின்னு பார்க்கும்போது மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண்கள். ஸோ அப்ப போல போன்ற அப்படின்றது மட்டும் இல்லாம நமக்கு என்ன கிடைக்குது? புறைய அன்ன இன்ன அற்று மான கடுப்ப ஒப்ப அதே மாதிரி உரலை அப்படின்ற சொற்கள் வந்து வரணும் இடையில. அப்படி வந்து என்ன பண்ணணும்னா இதுல வந்து ஓமை இருக்கும். அதே மாதிரி அது விளக்கக்கூடிய பொருளை வந்து ஓமையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுல பயின்று வரக்கூடியது இல்லை மறைந்து வரக்கூடியது அப்படின்னா ஓம உருபு அப்படின்னு இருக்கும். அந்த ஓம உருபு தான் இது. அந்த ஓம உருபு வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதை வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். அப்ப எடுத்துக்காட்டு அப்படின்னும் போது மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண்கள் அப்படின்னா ஓமை அணி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன நடக்குது அப்படின்னா இங்க வந்து இரு தொடர் இருக்கும். ஸோ முதல் தொடர் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து ஓமை வரும். இரண்டாவது தொடர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா வந்து ஓமேயம் இருக்கும். ஸோ அதுல என்ன மறைந்து வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்ன மறைந்து வரும் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ அது போல் அப்படின்றது மறைந்து வருது. ஸோ அப்ப தொட்டனை தூரும் மணற்கிணி மாந்தருக்கு கட்டணை தூரும் அறிவு அப்படின்னு கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க என்ன மறைந்து வருதுன்னா அது போல் அப்படின்னு மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இரண்டு தொடர் வந்து ஒரு தொடர் வந்து ஓமயம், இரண்டாவது தொடர் வந்து பாத்தீங்கன்னா ஓமயமாகும் இருந்தால் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது போல் அப்படின்னு மறைந்து வந்துச்சுன்னா ஸோ அது வந்து என்ன சொல்ல எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு பார்த்தோம். இல்பொருள் ஓமை அணி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இல்லாததா சொல்றது வந்து. இப்ப பொன்மலை பொழிந்தது அப்படின்னா இல்லாதது வந்து. ஸோ அதே மாதிரி வந்து கொம்பு முளைத்த குதிரை அப்படின்னு சொல்லி சொன்னோம், இல்லாத சொல்றது. அப்ப கொம்பு முளைத்த குதிரை போல வந்து பொன்மலை பொழிந்தது போல் அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்ப இல்லாததை சொல்லணும். அப்படி சொல்லிச்சுன்னா அதை என்ன சொன்னோம் இல் பொருள் ஓமை அணி அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்ப இல் பொருள் ஓமை அணி. பிரிது மொழிதல் அணி அப்படின்னும் போது என்ன சொல்றோம் அப்படின்னா சொல்லிடுறாங்க, ஆனா இங்க என்ன கிடையாது, ஆஹ் ஓமேயம் அப்படின்றது இல்லை. வந்து சொல்லிடுறது ஓமையை மட்டும் கூறி வந்து சதமுழும் கூற வந்த கருத்தை உணர வைப்பது வந்து. ஸோ அப்ப கடல்ல வந்து கப்பல்ல வந்து ஓடும், வந்து நிலத்துல வந்து தேர் ஓடும். ஆனா கடல்ல வந்து எது ஓடாது, தேர் ஓடாது, நிலத்துல கப்பல் ஓடாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமக்குரிய இடத்துல மட்டும்தான் என்ன பண்ணணும், வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் வந்து சொல்லுது. திருக்குறள் திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப இதான் சொன்னா பிரிது மொழிதல் அணி அப்படின்னு. அடுத்து வேற்றுமை அணி அப்படின்னு பார்க்கும்போது வேற்றுமை அணியில என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விஷயத்தை கம்பேர் பண்றோம், கம்பேர் பண்ணி ஒற்றுமையை சொல்றோம். அடுத்து திருப்பி சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெவ்வேறுபட்டதுன்னு சொல்றோம். ஸோ அப்ப தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடு வந்து. ஸோ அப்ப இரு பொருளுக்கு இடையில ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுக்குரிய வேறுபடுத்தி காட்டுவது. வேறுபடுத்தி காட்டும்போது என்ன சொல்றோம்னா இது ரெண்டுமே வந்து என்னது தீமையானது வந்து, ஆனா இது ஆறிடும், இது தீயினால் சுட்ட புண், ஆனா நாவினால் சுட்டது வந்து ஆறாது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப அங்க வேறுபடுத்தி நிக்குது இருக்கும். இரட்டர மொழிதல் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம், ஸ்லேடை அப்படின்னு கூறும். இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டர மொழிதல் வந்து. ஸோ அப்ப இரு பொருள்னா அந்த மொத்த இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேங்காய்க்கும் பொருத்தி பார்க்கலாம், நாய்க்கும் பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்படி இருந்ததுன்னா அது வந்து இரட்டர மொழிதல் இருக்கும். பின்வரும் நிலையணி அப்படின்னு பார்க்கும்போது அதுல வந்து என்ன சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலை, சொற்பொருள் பின்வரும் நிலை, சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னும் போது சொல்லு திருப்பி திருப்பி வரும், ஆனா வேறு பொருள் இருக்கும். ஸோ அதுதான் என்ன அப்படின்னா துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவும் துப்பாயது தூவும் மலை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்படி இந்த வரக்கூடிய குரல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொருள் வரல, வந்து வெவ்வேறு பொருள்கள் வருது, ஆனா ஒரே ஒரு சொல் தான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது சொற்பொருள் பின்வரும். பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னும் போது வந்து வெவ்வேறு சொற்கள் வரும், ஆனா ஒரே பொருள் தான். அதுதான் நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னா மலர்ந்தன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, வெண்டன, விரிந்தன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது எல்லாமே கொண்டன, இது எல்லாமே வந்து மலர்ந்தன அப்படின்ற ஒரே ஒரு பொருளை மட்டும் தரக்கூடிய பல சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னா ஒரு சொல்லே திரும்பி திரும்பி வரும், ஆனா ஒரே பொருளை தான் கொடுக்கும் வந்து. ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்ப இங்க வரக்கூடிய அந்த விளக்கு அப்படின்றது ஒரே ஒரு பொருளை தருது இருக்கும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த அணிகள் மொத்தம் எட்டு பார்த்திருக்கோம். ஸோ நாளைய வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அணிகள் வந்து பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம்.